அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 707வது நாளை எட்டியிருக்கிறது. 707 நாட்களாக ஒரு பெரும் மாபெரும் சக்தியை எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சாதனையை போராளிகள் செய்திருக்கிறார்கள் என்பதை வைகறை விஷன் சேனலில் நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். அதை நேற்றுடைய நிகழ்வுகள், கத்தருடைய தாக்குதலின் இம்பாக்ட், இப்படி பல வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். அடுத்து இதில் நாம் தாலிபான்களுடைய சாதுரியத்தை பற்றி ஒரு ஸ்பெஷல் வீடியோ இதில் நாம் போடவிருக்கிறோம். இது என்னவென்று சொன்னால், ரெண்டு வல்லரசுகளை வீழ்த்திய பெருமை Afganisthan போராளிகளுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தந்தி டிவியிலிருந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் ஒத்துக்கொண்டது Afganisthan வல்லரசுகளின் கபர்ஸ்தான். ஆனால் அது அவ்வளவு எளிதாக முடிந்து விடவில்லை. 21 ஆண்டு காலம் அவர்கள் சண்டையிட்டார்கள். 21 ஆண்டு காலம் சண்டையிட்டார்கள். அதில் 1,29,500 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். இது மிகவும் குறைவான ஒரு எண்ணிக்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த தகவல்கள் முடிந்த வரைக்கும் திரட்டியதானே தவிர அமெரிக்கா மீடியா மறைத்ததை போக அவ்வப்போது எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற விவரமான பட்டியலை நமது ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை அப்பொழுது தந்து கொண்டு இருந்தது. ஆக இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்துதான் அந்த வல்லரசை வீழ்த்தி காட்டினார்கள் ஆப்கானிஸ்தானை சார்ந்த முஜாஹிதுகள். அவர்களை தாலிபான்கள் என்றும் உலகமகா தீவிரவாதிகள் என்றும் உலகமெல்லாம் பறைசாற்றி வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்தியாவே பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நாடாகவும், அங்கே நடக்கின்ற எல்லா பொருளாதார கூட்டங்களுக்கும் போகின்ற ஒரு நாடாகவும் மாறி இருக்கிறது. அமெரிக்கா $10 பில்லியன் அளவுக்கு ஆயுதங்களை விட்டு விட்டு ஓட வேண்டிய அவல நிலைக்கு வந்து ஒரு சரணடைவு ஒப்பந்தத்தை போட்டு ஓடிவிட்டது. ஆனால் அந்த சரணடைவு இன்னும் முடியவில்லை என்பதுதான் இப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். என்னவென்று சொன்னால், பல முக்கியமான அமெரிக்கர்களை தாலிபான்கள் கைது செய்திருக்கிறார்கள் கடைசி நேரத்தில். அதில் அதை எதற்கு இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், தாலிபான்களுக்கு தர வேண்டிய $10 மில்லியன் திரும்ப பெறுவதற்கும், இன்டர்நேஷனல் கோர்ட்டில் கேஸுக்கு போகலாம். ஆனால் அவன் என்ன செய்வான், இன்டர்நேஷ்னல் கோர்ட்டெல்லாம் கையில் வச்சுட்டு இப்போ நம்ம நத்தியானுவுக்கு கொடுத்திருக்க வாரண்டு மாதிரியும், பென்கருக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாரண்டு மாதிரியும், சோமஸ்டிக்கு கொடுத்திருக்க வாரண்டு மாதிரியும், ஜே காலண்டுக்கு கொடுத்திருக்க வாரண்டு மாதிரியும் செத்து போகும். எஸ்சி ஹெல்விக்கு கொடுத்திருக்க வாரண்டு மாதிரியும் செத்து போகும். ஆனால் இது எப்படி என்று சொன்னால், இந்த கைதிகளை கையில் வைத்து கொண்டார்கள். அமெரிக்கா திடீர்னு ஒரு அறிவிப்பு செய்கிறது, $5 மில்லியன், 5 மில்லியன் 50 லட்சம் டாலர்களை தருகிறோம், நீங்கள் ஒரு முக்கியமான அமெரிக்காவினுடைய நண்பர் முகமது ஹபிதி என்ற மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், உலகமெங்கும் பல வியாபாரங்களை நடத்துவர், அவரை பற்றிய தகவல் தந்தார்.
இப்பொழுது Afganisthan போராளிகள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் அவரை பற்றிய தகவல்களை தருகிறோம், அவரை விட்டு விடுகிறோம். ஆனால் கவுண்டனாமோ சிறையே, அதாவது கவுண்டனாமோ சிறையே இஸ்ரேலுடைய பெரிய உருவாக்கம், அமெரிக்காவுடைய பெரிய உருவாக்கம். அல் காய்தா, ISIS, ISIL, இன்னும் எத்தனை அமைப்புகளை இந்த உலகத்தில் உள்ள இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் சொல்லக்கூடிய, குறிப்பாக அமெரிக்காவினுடைய CIA, மத்திய உளவுத்துறை உருவாக்கி வைத்தது. எல்லோரையும் அந்த ஏதாவது ஒரு அமைப்போடு தொடர்படுத்தி விடுவார்கள். தொடர்படுத்தி விட்டு மிகப்பெரியது ஒரு தீவிரவாதின்னு கட்டமைப்புகளை கட்டுவார்கள். $500 மில்லியன் ஏற்பாடு பண்ணதான் அல் கைதாங்கிற அமைப்பு என்பதை ரம்ஸ் பரோடி என்ற பாலஸ்தீன் கிரானிக்கிளுடைய எடிட்டர் சொல்ல, அதை நாம் Vaigarai Velicham பத்திரிகையில் நீளமாக வெளியிட்டிருந்தோம். ஆக இப்படி சொல்லிவிடுவதால் சொல்லி அவர்களை இந்த ரெண்டிசன் ஃப்ளைட்டுன்னு இடையில ஒன்று நம்ம காணொலியிலே சொன்னோம். அப்பாவி இளைஞர்களை முஸ்லிம் உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பிடித்து கவுண்டமாமோ சிறையில் கொண்டு போட்டு சித்திரவதைப்படுத்தினார்கள். சில குண்டு வெடிப்புகளுக்கு பொறுப்பேற்ற சொல்லி அங்கே வைத்து சித்திரவதை பண்ணினார்கள். கவுண்டனாமோ சிறைக்கு போய்விட்டால் அவர்களுக்கு எந்த விடுதலையும் கிடையாது. அவர்கள் தங்களுடைய இளமையும் தொலைத்து முதுமையும் தொலைத்து அங்கேதான் மரணிக்க வேண்டும் என்ற நிலை. அப்படி இருந்த மிகப்பெரிய முஜாஹித் ஒருவர் முகமது ரஹ்மான், அவரை கொண்டு கவுண்டமாவ சிறையிலே வைத்து விட்டார்கள். உங்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற இந்த வியாபாரி வேண்டுமென்றால் கவுண்டமான சிறையிலிருந்து முகமது ரஹ்மான் என்பவரை நீங்கள் வெளியே விட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை நேற்று கொண்டு பொறுப்பாக ஒப்படைச்சுக்கிட்டு முகமது ரஹ்மானை தங்களுடைய முகமது ஹபீதி என்ற வியாபாரியை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு இது சில அமெரிக்கர்கள் சில ஆப்கான் குடிமக்களை பிடித்து பொய் குற்றச்சாட்டுகளை போட்டு 2 ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை என்ற ஆயுள் தண்டனைகளை கொடுத்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அதில் கான் முகமது என்பவர் 2 லைஃப் டைம், 2 ஆயுள் தண்டனையை பெற்றிருக்கிறார். ஒரு ஆயுள் தண்டனை முடிஞ்சு செத்து அடுத்த ஆள் திரும்ப வந்து அடுத்த தண்டனையை முடிக்க வேண்டும் என்பது போல, அல்லது அவருடைய ஆயுள் முழுவதும் சிறையில் இருப்பார். அதுதான் அதனுடைய சுருக்கம். அவரை நேற்று விடுதலை செய்வதற்காக இது ஜனவரி ராயான் காப்ரட் என்பவரையும் வில்லியம் வாலாஸ் என்ற அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய 2 வியாபாரிகளையும் விட்டால் நாங்கள் உங்களிடம் நீங்கள் எங்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும். ஹமாஸ் வந்து தாலிபான்கள் வந்து அவங்க இடத்துல ஒப்படைச்சணும்னா ஒப்படைத்து விட்டால் இந்த 2 லைஃப் டைம், 2 ஆயுள் தண்டனை பெற்ற கான் முகமதை விடுவோம் என்று சொல்லி அந்த வியாபாரம், அந்த விடுதலை நடந்திருக்கிறது. இன்னும் பல ஹாஸ்டேஜஸ் Afghanisthan இல் இருக்கிறார்கள். அதாவது ஹாஸ்டேஜஸ் ஹமாஸு கையில் தான் இருக்காங்கன்னு இல்லை, இவங்க கையிலே இருக்கிறாங்க. யாரு கையில்? தாலிபனு கையில். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ கிட்மா சிறையை ஒரு தீவையை பிடிச்சி, கவுண்டனாமா ஒரு தீவையை பிடிச்சி அதில் அப்பாவிகளை கொண்டு அடைச்சி வச்சிருக்கான். அதை வந்து அவர்களை வெளியிலே கொண்டு வருவதற்கு வேற வழியே கிடையாது. இஸ்ரேலுடைய சிறைகளில் 10,800 பேர் இருக்காங்க. அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஹாஸ்டேஜஸ் இதை ஆரம்பித்தாங்க. அது நீண்ட யுத்தமாக வந்தது. அவர்கள் உலகமே அதிசயிக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய இறைவனின் கருணையினால் 77 நாள் தாக்குப்பிடித்து இன்னும் இஸ்ரேலிய இராணுவத்தை விரக்தியின் விளிம்புக்கே விரட்டி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. பைத்தியம் பிடிச்ச விரக்தி அடைந்த நெத்தன்யாகு எதை செய்தால் பித்தம் தெளியும், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற அடிப்படையில் அங்கும் இங்கும் சில தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆக இன்னும் பலரை வைத்திருக்கிறோம். ஆனால் உங்க ஆயுதம் 10 பில்லியன் டாலரு, 10 பில்லியன் டாலர் இதை தரவே மாட்டோம். நீங்க வந்து அவ்வளோ கபலீகரம் பண்ணால ஆயுதத்தை எடுத்துட்டு போறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லாம விரட்டி அடிக்க முடியல உன்ன. அதனால ஆயுதம் எங்களுக்கு, அதை வச்சுதான் எங்க டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வளருது. அதனால ஆயுதங்களை தரமாட்டோம், நீ எங்களுக்கு தர வேண்டிய 10 மில்லியன் டாலருக்கு என்ன சொல்லுகிறாய் என்று சொல்லு. அதன் பிறகுதான் மீதி காஸ்டேஜஸை நாங்கள் விடுவோம். அது வரைக்கும் உன்னுடைய சண்டித்தனம் எதுவும் விடுபடாது. இது எந்த நிலையில சொல்றாங்கன்னா, ஒரு வெள்ளப்பெருக்கு, ஒரு பூகம்பம், இந்த ரெண்டையும் எதிர்கொண்டு அமெரிக்காவின் பிடியில் சிக்காத டாலர் ஃப்ரீ எக்கானமி, பொருளாதாரம், டாலர் இல்லாத ஒரு பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்ற மிகப்பெரியதொரு சாம்ராஜ்யத்தை அமைத்து வருகின்ற தாலிபான்கள் சொல்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் 280 கிலோமீட்டருக்கு தேஸ்பாக் என்ற ஒரு ஆட்டை, செயற்கை ஆட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். அது Afganisthan ஐ மிகப்பெரிய அளவில் வளம் பெறச் செய்யும் என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்கள் தருகிறோம். வாய்ஸ் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.